Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Swami Samartha, Jai Jai Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம எல்லாரும் இப்போது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற அவருடைய தொடரை பற்றி பார்த்துட்டுருக்கோம். இந்த புஸ்தகம் மாதங்கி பாலாஜியால் எழுதப்பட்டது. இதில் நம்ம வந்து போன தரம் பார்த்தது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள் வேடாவில் வந்து ரொம்ப நாள் தங்கியிருந்து அங்கே பண்ணுற லீலாமிருதங்களை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மங்கள் வேடாங்கிறது வந்து பிரதானமாக அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் நம்ம சஞ்சல பாரதின்னு சொல்லக்கூடிய அந்த சஞ்சார பாரதி வந்து ரொம்ப நாள் தங்கின இடம். எவ்வளோ நாள்னு சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 12 வருஷம். ஒரு புஷ்கரம் அப்படிங்கிறது 12 வருஷம். அந்த ஒரு புஷ்கரம் வந்து மங்கள் வேடாலே தங்கியிருந்திருக்கார் அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய புனிதத்தை பற்றி நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த மங்கள் வேடாவில் உட்காந்து சுவாமி வந்து பண்ணின லீலாமிர்தங்கள்லாம் அவ்வளோ ரொம்ப விசேஷமானது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கிருஷ்ணாம்பட்டோடைய மலட்டு பசுவுக்கு பால் வரவழைச்சார். அதே மாதிரி பால் சொரிஞ்சுது, அது வரவழைக்கிறது இல்லை, அது அப்படியே மழையாக பொழிஞ்சுது அவர் பசுமாடோட மடியிலேருந்து. அதே மாதிரி நம்ம பசப்பா தேளி அப்படின்னு இந்த ஒரு எண்ணெய் வியாபாரி ரொம்ப கஷ்டப்படுறவருக்கு ஒரு பாம்பை எடுத்து பையில் போட்டு எடுத்துகிட்டு போனால் வீட்டில் போனால் அது தங்கமாக மாறிடுது அப்படின்லாம் பார்த்தோம். இதே மாதிரி ஒரு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் சரிதாமிரத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் என்ன பண்ணுவார், ஒரு ஏழை பிராமணர் வந்து அழுவார், அவர்கிட்ட பணமே இல்லை அது இதெல்லாம் சொல்லி அழுவார், தற்கொலை பண்ணிக்கலாம் போல இருக்குன்னுலாம் சொல்லுவார். அப்போ இவர் உடனே ஒரு விறகுக்கட்டை எடுத்து அவருக்கு சூடு வைப்பார். உனக்கு தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த கஷ்டத்தை அனுபவி அப்படின்னு சொல்லி சூடு வச்சதுக்கப்புறம் அபார கருணையோட அந்த விறகுக்கட்டையை எடுத்து உன் துண்டில் வச்சுன்னு போ அப்படின்வார். எடுத்துன்னு போய் வீட்டில் போய் பார்த்தா அது தங்கமாக மாறி இருக்கும். ஸோ இதெல்லாம் தத்த அவதாரங்களுக்கு இந்த விஷயங்களை தங்கமாக மாற்றுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் பக்தவத்சலனாக இருக்கக்கூடிய நம்ம சுவாமி அவ்வளோ தூரம் பண்ணி அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம். இந்த மங்கள் வேளால இருந்து சுவாமி பண்ணின அடுத்த லீலைகளை பற்றி பார்க்கும்போது பாபாஜி பட் அப்படின்னு ஒரு பிராமணர், அவர் வீட்டுக்கு வந்து அடிக்கடி சுவாமி சுவாதீனமாக வருவார் போவார். 10 நாள் 15 நாள் தங்குவார், ஒரு மாதம் கூட தங்குவார் அவங்க வீட்டில். அது ஏதோ சுவாமிக்கு அவர் மேலே அப்படி ஒரு ஈடுபாடு. அவரும் சுவாமினாக்கா ரொம்ப இதுவாக இருப்பார். பக்தின்னா அப்படி ஒரு பக்தி, வெரி சிம்பிள் பர்சன். சுவாமி எப்போவுமே தேடுறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆத்மார்த்தமாக ரொம்பவும் சிம்பிளாக இருக்கக்கூடிய பக்தி தான் அவர் ரொம்ப அங்கீகாரம் பண்ணுவார்.
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து நல்ல வெயில் காலம், அங்கே ரொம்ப சுவாமிக்கு ஒரே தாகம் எடுக்கிறது. நேராக அவர் வீட்டுக்கு போய் அவர் மிஸ்ஸஸ் இருக்கா, அவர்கிட்ட போய் அம்மா ஒரே தாகமாக இருக்குது தண்ணி கொடு அப்படின்றா. அவங்க வீட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஒரே கலங்கலாக இருக்குது. கலங்கலாக இருக்கவே அந்த அம்மா என்ன பண்ணுறா, சரி இந்த கலங்கலான இதை வந்து நம்ம சுவாமிக்கு எப்படி கொடுக்குறது, அதனால் நம்ம போய் பக்கத்தில் போய் பக்கத்து வீட்டில் எங்கேயாவது தண்ணி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. போகும்போது இவர் கூப்பிட்றார், ஏம்மா தண்ணிக்காக எங்கே போகிற நீ அப்படின்றார். உங்கள் வீட்டிலே கிணறு இருக்கே அப்படின்றார். அப்பா அவ சொல்கிறா, இல்லை சுவாமி எங்கள் வீட்டு கிணறு வந்து வறண்டு போச்சு, அதே மாதிரி இந்த வெயில் காலங்களெல்லாம் அங்கே தண்ணியே இருக்காது அப்படின்றார். அப்படின்ன உடனே சுவாமி சிரிச்சுட்டு, அப்படியா, அங்கேயே நல்லா குளுமையான தண்ணி இருக்கே, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குமே உங்கள் ஆற்று கிணறு தண்ணி, வா பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போகிறார். கூட்டின்னு போனால் அந்த வறண்டு போன கிணறை காமிக்கிறா. காமிச்ச உடனே இந்த லீலையை பாருங்க, சுவாமி அங்கே போய் சின்ன குழந்தை மாதிரி போய் சிறுநீர் கழிக்கிறார் அந்த கிணத்துல. சிறுநீர் கழிக்கும்போது அந்த கிணத்துலேருந்து அப்படியே கங்கை பிரவாகமாக வருது. அப்படியே பார்க்குறதுக்கே பரம ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ வறண்ட கிணத்துல சுவாமி போய் சிறுநீர் தான் கழிக்கிறார். இது மாதிரி வித்தியாசமான நிலைகள்லாம் பண்ணுவார் அவர். பண்ணும்போது அங்கேருந்து கங்கை பிரவாகமாக வருது. அந்த தண்ணியை எடுத்து குடிச்சு பார்த்தா அவ்வளோ குளுமையாக, அவ்வளோ ஸ்வீட்டாக, அவ்வளோ நல்லா இருக்குது. இதை கேள்விப்பட்டோன்னே குபு குபு குபுன்னு அந்த கிராமத்தில் இருக்கிறவ எல்லாரும் ஓடி வரா. அப்போ தான் வெளியில் போன பாபாஜி பட்டும் ஓடி வரார். வந்து பார்த்துட்டு ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தான்னு ஒரே கோஷம் எல்லாரும். ஏன்னா அப்படி சுவாமி வந்து அவளுக்கு கருணா கட்டாட்சத்தை பொழிஞ்சு அந்த அப்புறம் அந்த கிணத்துல தண்ணி வற்றவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு லீலாமிர்தம் இருக்குது. அந்த மாதிரி சுவாமி வந்து பக்தர்களுடைய வீட்டுக்கு வந்து அவளுடைய தேவைகளை தானே அறிந்து அதுக்கு ஒரு சின்ன சோதனை மாதிரி போய் தண்ணி வேணும் எனக்குங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு நடிப்பு தானே வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நடித்து அந்த இடத்துல கிணத்துல தண்ணி வர வச்சது அது ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான லீலை. அதனால் அந்த மங்கள் வேடாவில் அவர் இருந்த 12 வருஷத்தில் இது மாதிரி லீலைகள் ஒன் பை ஒன் பண்ணிகிட்டே வர்றார் சுவாமி. அங்கேருந்து என்ன பண்ணுறார், அடுத்தாப்பில் ஒரு அம்மா, ஒரு அவளுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு அம்மா போட்டி ரெண்டு கண்ணும் போயிடுது. அந்த தாயோட உள்ளம் எப்படி இருந்திருக்கும், அவள் அப்படியே கதறி அழறா, இப்படி ஆயிடுத்தே என் குழந்தைக்கு, இந்த சின்ன வயசுலேயே ரெண்டு கண் பார்வையும் இல்லைன்னா அந்த குழந்தை எப்படி என்னன்னா நாளைக்கு அதோடைய வாழ்க்கை எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறிண்டு அழுதுன்னு இருக்கும்போது சுவாமி பற்றி கேள்விப்படுறா. சுவாமி சமர்த்தர் வந்திருக்கார், அவரால் முடியாத விஷயமே கிடையாது அப்படின்லாம் கேள்விப்பட்டு அந்த குழந்தைய தூக்கின்னு வந்து சுவாமியுடைய பாதத்தில் வச்சுட்டு ரொம்ப அப்படியே கதறி அழறா. இந்த மாதிரி என் குழந்தைக்கு ஆயிடுத்து, அம்மை நோய் வந்து கண்ணு ரெண்டு கண்ணும் போயிடுத்து, சுவாமி தான் அதுக்கு எப்படியாவது வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவள் கதறி அழும்போது நம்ம கதறி அழுதா அந்த பக்தவத்சலனுக்கு மனசு இறங்காதா? அவர் அப்படியே மனசு உருகி போய் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற மரத்துலேருந்து ஒரு 3-4 இலையை பறிச்சுன்னு வர்றார். அதை கசக்கி அதோட குழந்தையோட கண்ணில் வச்சு அது ஒரு துணியை வச்சு கட்டிவிடுறார். கட்டிவிட்டு அந்த அம்மாட்ட சொல்கிறார், நீ 3 நாளைக்கு இதை அவுக்காத, அதே மாதிரி இந்த 3 நாளைக்கும் நீ உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்மா அப்படிங்கிறது வந்து யாராலையுமே தப்பிக்க முடியாத விஷயம். அந்த கர்மாக்கள், பூர்வஜன கர்மாக்கள் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணி தான் ஆகும். அந்த கர்மா சரியாகணும் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான சில தியாகங்களை நம்ம பண்ணணும். அதனால் அந்த உபவாசம் அவ அம்மாவையும் இருக்க சொல்லி அந்த 3 நாள் கழித்து அந்த கட்டை அவுத்தா குழந்தைக்கு நல்லா ஜம்முன்னு கண்ணு தெரியுது. அந்த தாயாரோட சந்தோஷம் எவ்வளோ இருந்திருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருமே நீங்களே கெஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி சுவாமி வந்து கண் பார்வை அந்த சின்ன குழந்தைக்கு அனுகிரகம் பண்ணி அவளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்குறார். அவளும் ரொம்ப சுவாமி மேலே பக்தவத்சலனாக இருக்கிற அந்த சுவாமி மேலே அவருடைய அபார கருணையை நினச்சி சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு குழந்தைய கூட்டின்னு ரொம்ப சந்தோஷமாக போகிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், சுவாமியை வந்து ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர், இஸ்லாமியர்னாக்க அப்படி ஒரு ஏழ்மை, பிக்ஷை எடுத்து தான் சாப்பிட்ற மாதிரி ஒரு வாழ்க்கை அவருக்கு. அதுலேயும் அவருக்கு வந்து சுவாமி மேலே ரொம்ப இஷ்டம். சுவாமி மேலே ரொம்ப இஷ்டம்னாக்கா அந்த இஸ்லாமியர்களில் வந்து சில பேர் அவ்வளோ தூரம் ரொம்ப சிறப்பாக வழிபாடுகள் பண்ணிட்டு ரொம்ப ஏழ்மையிலையும் இறைவன் மேலே பக்தியில் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல், கொஞ்சம் கூட குறைவில்லாமல், எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பண்ணிட்டு இருப்பாவ. அந்த மாதிரி ஒரு இஸ்லாமியர் வந்து சுவாமியை பார்க்குறார். சுவாமியை பற்றி தெரியறது, அவருக்கு போய் சேவைகள் பண்ணிகிட்டே இருக்கார். என்ன சேவைன்னு கேட்டால் அவர் போய் அங்கே போய் ஹுக்கா தயார் பண்ணி கொடுப்பார் சுவாமிக்கு. இவாளுக்கு அந்த ஹுக்கா பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்குமேச்சு. நம்ம பாபாவோட இதில் கூட பார்ப்போமே, ஹுக்கா தயார் பண்ணி கொடுக்கறது, அவள் ஹுக்கா பிடிக்கிறது, அப்புறம் பிடிச்சிட்டு அவள் மற்றவளுக்கு கொடுக்குறதுங்கிற மாதிரி. அந்த மாதிரி இவர் இந்த இஸ்லாமியர் போய் ரெகுலராக அவருக்கு இந்த சேவை பண்ணிகிட்டே இருக்கார். இவர் ரொம்ப வினயத்தோடு போய் சுவாமிக்கு இந்த சேவையை அவர் பண்ணுறதை பார்த்த உடனே சுவாமிக்கு அவர் மேலே ஒரு கருணை வருது. அபார கருணை வந்து சுவாமி போய் அவர் தலையை அப்படி தொடுறார். அவ்வளோதான். அவர் தலையை தொட்ட உடனேயே அந்த இஸ்லாமியர் வந்து நல்ல ஒரு தியான நிலைக்கு போயிடுறார். அவருடைய இறைத்தன்மை நல்ல சக்தி வாய்ந்ததாக மாறிடுறது. அந்த தியான நிலைக்கு போனோன்னே ஏற்கனவே அவர் வந்து இஸ்லாமியர் ரொம்ப ஏழையாக இருக்கார். அந்த தியானமும் அவருக்கு கைகூடினோடனே அவருடைய அந்த இறை சக்தி அவரால் தாங்க முடியாத அளவுக்கு அவர் வந்து பைத்தியம் மாதிரி அலைய ஆரம்பிச்சிடுறார். அவரை பார்த்துட்டு எல்லாரும் பைத்தியம்னே நினச்சிட்டு இருக்கா. அந்த மாதிரி பைத்தியம் மாதிரி அலைய ஆரம்பிச்சிடுறார்.
சில இடங்களில் போய் உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு தபஸ் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டே இருக்கார். ஆனால் அவருக்கு தனிமை தான் ரொம்ப பிடிக்கிறது. ஆனால் ஜனங்கள்லாம் யாராவது பக்கத்தில் வந்தால் கூட கல்லை விட்டு எறிவார். யாரும் கிட்ட வரக்கூடாது, நம்ம பாட்டுக்கு தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கல்லை விட்டு எறிவார். அந்த மாதிரி அவர் கல்லை விட்டு எறியும் போது சில பேர் அவ மேலே கல் பட்டுருத்துன்னா அதோ ஒரு பெரிய பாக்கியமாக எடுத்துட்டு அவள்லாம் ரொம்ப பரம சந்தோஷப்படுவாள். அப்படி அந்த இஸ்லாமியருக்கு சுவாமி வந்து ஆன்மீகத்தில் உன்னத நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அவர் ஒரு பெரிய அவுலியா அப்படின்னு நம்ம இஸ்லாமில் வந்து அவளை கொண்டாடுவாள். அந்த மாதிரி அவர் அவுலியாவாக மாறி அங்கேருந்து அவர் பண்டரிபுரம் போகிறார், சத்தாரா போகிறார். அது மாதிரி பல இடங்களுக்கு போய் அவரும் பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறார். அதே மாதிரி நதி தீரத்தில் போய் உட்காந்து தபஸ் பண்ணுறார். அந்த மாதிரி இஸ்லாமியருக்கு அவர் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தார். அந்த மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து மங்கள்வேடால தினம் தினம் ஒரு அற்புதம், தினம் தினம் ஒரு லீலாமிர்தம் பண்ணி மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதோடு இல்லாமல் அவர்களுக்கு ஹோப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்மளுடைய லைஃப்பும் நன்னா ஆகும், நம்மளும் கஷ்டப்படாமல் நன்னா இருக்கலாம் அப்படின்னு மனம் திருந்தி இறைவன்கிட்ட நம்ம பண்ணின பாபங்களுக்காக மன்னிப்பு கேட்கும்போது அப்போ தான் இந்த வாழ்க்கைங்கிறது வந்து நல்ல வழிக்கு திரும்பும். அந்த மாதிரி அவர் பண்ணுறார். அதுக்கு அடுத்தாப்புல என்ன பண்ணுறார், ஒரு ஏழை நெசவாளி, அவர் ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டம், பிக்ஷை தான், வேறு என்ன பண்ணுறது, தொழிலும் ஒன்றும் பெருசாக பிரமாதமாக கிடையாது. அதனால் அது மாதிரி பிக்ஷை எடுத்துன்னு அந்த ஏழை நெசவாளி வந்து வந்துட்டே இருக்கிறவர் சுவாமியை பார்க்குறார். அவர் சுவாமியை பார்த்தோன்னே அவருக்கும் சுவாமி மேலே அபரிமிதமான பக்தி வந்துடுது. எங்கே சுவாமி போனாலும் அங்கே போய் சுவாமியை போய் நமஸ்காரம் பண்ணுறார். அவருக்கு என்னென்ன சேவைகள் உண்டோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படி அவர் சேவைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சுவாமியை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பார். பக்தர்கள் எப்படி வினயத்தோடு இருக்காங்க, எப்படி உண்மையான பக்தி காமிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பார். வேறு எதுவுமே அவருக்கு தேவையில்லை. அந்த மாதிரி அந்த ஏழை நெசவாளியுடைய பக்தியை பார்த்தோன்னே ஒரு நாள் அவருக்கு கனவுல சுவாமி வந்து அவர் சொல்கிறார், உங்கள் அப்பா பெரிய முதலாளியாக இருந்தார், அவர் வியாபாரங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணினார். அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவர் வந்து அவருக்கு முன்னாலேயே உங்கள் அம்மா இறந்து போயிட்டார். அவர் ஒருத்தரம் பண்டரிபுரம் போனார். அந்த பண்டரிபுரம் போகிறதுக்கு முன்னால் உங்கள் வீட்டில் ஒரு துளசி செடி இருக்குது, அந்த துளசி செடிக்கு கீழே அவருடைய செல்வங்கள் எல்லாம் புதைச்சி வச்சுட்டு போனார். அதனால் உங்கள் அப்பா இப்போ உயிரோடு இல்லை, இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே போய் இந்த துளசி செடிக்கு கீழே நீ பாரு, அபரிமிதமான செல்வங்கள் இருக்குது, அதை எடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி சுவாமி அந்த நெசவாளிக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த நெசவாளி திடீர்னு கனவுலேருந்து முழிச்சுட்டு அதை பார்த்து அவருக்கு பரம சந்தோஷமாயிடுது. இப்படி சுவாமியோடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது நிஜந்தானான்னு சொல்லி ரொம்ப சந்தேகம்தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பெரிய செல்வம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னாக்க இதுதான் குருவுடைய மகாத்மியம். குரு மேலே பக்தி பண்ணி அவளை நம்ம பகவானுக்கு ஈக்குவலாக நினச்சி அவரோட நம்பிக்கையாக உண்மையான சேவை பண்ணும்போது அவர் நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்றி போட்டுறாரு பாருங்கள். நம்ம பசப்பா தேலையையும் பார்த்தோம், பாம்பை எடுத்து தங்கமாக மாற்றி கொடுத்தார். இவருக்கு வாழ்க்கையை அப்படியே ஓவர் நைட்டு ஒரு கனவுல மாற்றி கொடுத்து போய் துளசி செடியை அவர் தோண்டி பார்க்குறார். உள்ளுக்குள்ளே அவ்வளோ செல்வம் அவருக்கு, அவள் அப்பா வச்சுருந்த செல்வம். அதே வீட்டில் தான் அவர் குடியிருக்கார், அந்த வீட்டில் தான் அந்த செல்வமும் இருந்திருக்கு. சுவாமியை சந்திக்கிற வரைக்கும், இந்த குருவோடைய அனுகிரகம் கிடைக்கிற வரைக்கும் அந்த செல்வம் இருக்கிறதே அவருக்கு தெரியல. அது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தல. அதனால் குரு பக்திக்கு ஈடான விஷயமே கிடையாது. நம்ம என்ன வேணால் கர்மாக்கள் பண்ணியிருக்கலாம், என்ன வேணால் நம்ம தவறுகள் பண்ணியிருக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ பண்ணியிருக்கலாம், பண்ணிட்டும் இருக்கலாம். இருந்தால் கூட குருவுடைய பாதங்களில் போய் நம்ம சரணடைஞ்சு நம்ம உண்மையான பக்தியோடு அவருக்கு சேவை பண்ணும்போது பரமசத்தியமாக இன்றும் சுவாமி நமக்கு ஏதோ ஒரு வழியில் நல்வழி காமிச்சு நம்ம வாழ்க்கையை மாற்றி நம்மளை சந்தோஷத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது பரமசத்தியம். அதனால் இந்த மங்கள் வேடால அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் எப்படி ஒவ்வொருத்தர் பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ணுறாங்கிறத பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நம்ம எல்லாருமே சுவாமி சமர்த்தரை ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தான்னு உண்மையான பக்தியோடு நம்ம சுவாமி சமர்த்தர் பேரில் நம்மளால் முடிஞ்ச சேவைகளை பண்ணிட்டு இருக்கணும். இன்றைக்கி சுவாமி பிரத்யட்சமாக நம்ம முன்னால் இல்லைன்னா கூட நம்ம சுவாமியோடைய பேரில் என்னென்ன சேவைகள் பண்ணுறோமோ, ஏழைகளுக்கும் அனாதரவாக இருக்கிறவாளுக்கெல்லாம், கஷ்டப்படுறவாளுக்கு, ஈவன் பிராணிகளுக்கு கூட நம்மளால் முடிஞ்ச ஒரு சாப்பாடை கொடுக்குறதோ, இல்லை நம்ம ஒரு சேவை பண்ணுறதோ, ஒரு அன்பு காமிக்கிறதோ நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றிடுங்கிறதுக்கு இதெல்லாம் பிரமாணம். அதனால் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை அடுத்த எபிசோடில் இன்னும் நம்ம நிறையா அனுபவிக்கலாம். சுவாமி வந்து மங்கள் வேடால 12 வருஷமாக இருக்கார், அதை பார்த்துங்க. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.